நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க என்று எல்லாம் வல்ல எம்பெருமானின் பாதங்களை பணிந்து Channel five Bhakti அன்பர்களுக்கு வணக்கம். முக்தி தரும் பக்தி என்கின்ற நிகழ்வில் நான் உங்கள் தகடூர் தமிழன் தங்கமுத்து. பக்தியால் இந்த முக்தியை அடையக்கூடிய அடியார் பெருமக்களினுடைய வரலாற்றில் முதல் முதல் தொகையடியாரை பாடிவிட்டு முதல் அடியவராக சுந்தரமூர்த்தி நாயனார் பாடக்கூடிய அடியார் பெருமக்களாகிய திருநீலகண்ட நாயனாரை பற்றி தான் நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் அழகாக சொல்லுவார், தில்லைவாழ் அந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவர்க்கும் அடியே, இல்லையே என்றாத இயற்பகைக்கும் அடியேன். அப்படி அழகா சொல்லுவாரு. இப்படி முதல்ல தில்லைவாழ் அந்தணர்களுக்கு பிறகு திருநீலகண்டத்து குயவர்க்கும் அடியேன்னு சொல்லுவாரு. இப்ப திருநீலகண்டத்து குயவர்னா திருநீலகண்டத்து குயவர் அப்படிங்கிறவருடைய இயற்பெயர் என்னன்னே தெரியாமல் போன ஒருவருடைய வரலாறு. எப்போதும் திருநீலகண்டம் திருநீலகண்டம் திருநீலகண்டம்னு எப்போதுமே சிவநாமத்தை சொல்லி கொண்டிருக்கக்கூடியவராக அவர் வாழ்றாரு. அவர் எங்க பிறக்கிறார்னா தில்லை சிதம்பரத்துல நடராஜ பெருமான் இருக்கக்கூடிய அந்த இடத்துல தில்லையிலே பிறக்கக்கூடியவரா இருக்கிறாரு. தில்லைவாழ் அந்தணர்கள் வாழக்கூடிய அந்த இடத்திலே பிறக்கக்கூடியவராக இருக்கிறாரு. இவர் குயவர் குலத்தில் பிறந்திருக்கிறார். குயவர்கள் யார் அப்படின்னா இந்த மண்பாண்டம் செய்யக்கூடிய வேலையை தொழிலை செய்யக்கூடியவர்கள். இந்த பாண்டம் செய்யக்கூடிய தொழிலை செய்து கொண்டு எப்போதும் திருநீலகண்டம் திருநீலகண்டம்னு சொல்லுவாரு. இப்ப எல்லா நாமத்தை விடவும் இந்த திருநீலகண்டம் என்கின்ற அந்த நாமத்திற்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. என்ன அப்படின்னா, பாற்கடலை கடைகின்ற பொழுது அந்த விடத்தை எடுத்து சிவபெருமான் தனக்கு எடுத்துக்கிட்டாரு. இப்ப நல்லது மற்றவர்களுக்கு கொடுத்து தீமையை தனக்குள் எடுத்து கொள்ளக்கூடிய அந்த நாமம் தான் திருநீலகண்டம் என்கின்ற நாமம். அந்த நாமத்துக்கே அவ்வளவு சிறப்பு இருக்கிறது. அந்த நாமத்தை எப்போதும் இடைவிடாது சொல்லிட்டு இருக்கக்கூடியவர் தான் திருநீலகண்ட குயவனார் என்கின்ற இந்த நாயனார். இவருக்கு என்ன பண்றாரு, அழகா இவருடைய இளமை காலம் தொட்டே சிவத்தொண்டு செய்துட்டு இருக்கிறாரு. குயவர் இல்லையா, மண்பாண்டங்கள் செய்கிற பொழுது திருவோடு செய்வார்கள். இப்போ அடியார்களுக்கெல்லாம் திருவோடு கொடுக்கிறது வழக்கம். இந்த திருவோடு எடுத்துக்கொண்டுதான் அடியவர்கள் எல்லாம் எடுத்து அடியவர்களுக்கு திருவோடு எடுத்துதான் அவங்க அடுத்த சாப்பாடு வாங்கி சாப்பிடக்கூடிய பணியை செய்து கொண்டிருப்பார்கள். அந்த திருவோடு அடியவர்களுக்கு இலவசமாக திருவோடு கொடுப்பார். அந்த தொண்டை, அந்த கைங்கரியத்தை எப்போதும் செய்து கொண்டு இருக்கக்கூடியவரா இருக்கிறாரு. இவர் என்ன பண்றாரு, இளமை காலத்தில் தன்னுடைய வயதினுடைய கோளாறால் அழகா சேக்கிழார் பெருமான் சொல்லும் போது சொல்லுவார், இன்பத்துறையில் எளியரானார் அப்படின்னு. இன்பத்துறையில வேறொரு பெண்ணோடு தொடர்பில் இருந்துட்டார். அதனாலதான் அழகா சொல்றாரு, இன்பத்துறையில் எளியரானார். அந்த எளியரா ஆயிட்டாரு. நீண்ட காலம் இது என்ன பண்ணுது, அதுக்கப்புறமா அந்த நீலகண்ட நாயனாரினுடைய மனைவிக்கு இந்த விஷயம் தெரிய வந்துருச்சு. பார்த்த உடனே கேட்கிறார், இப்படி ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சீங்களா அப்படின்னு கேட்டார். ஆமா, உண்மைதான் என்று உண்மை என்று ஒற்றுக்கொண்டார். அதீதமான கோபம் திருநீலகண்ட நாயனாரினுடைய மனைவிக்கு அதீதமான கோபம். கோபத்தினுடைய உச்சத்துல என்ன சொல்றாங்கன்னா, எம்மை தீண்டுவீராயின் திருநீலகண்டம்னு சொல்லிடுறாங்க. இந்த இடத்துல யோசித்து பாருங்க, என்னைன்னு சொல்லியிருந்தா அந்த பெண்ணை மட்டும்தான், தன்னுடைய மனைவியை மட்டும்தான் தீண்டக்கூடாதுன்னு. எம்மைன்னு சொல்லிட்டாங்க. அதனால எம்மைன்னு சொன்னதுனால எந்த பெண்களையும் அவர் தொடக்கூடாது அப்படிங்கிற ஒரு சத்தியத்தை திருநீலகண்டத்தின் நாமத்தின் மீது அவர் சொல்றாரு. அப்ப கூட அவர் சொல்றாரு பாருங்க, ஆதியார் நீலகண்டத்து அளவுதாம் கொண்ட ஆர்வம் பேதியா ஆணை கேட்ட பெரியவர். சேக்கிழார் சொல்றாரு, அந்த இடத்துல கூட சொல்றாரு பாருங்க, சிறியவர்னு சொல்லல, பேதியா ஆணை கேட்ட பெரியவர் பெயர்ந்து நீங்கி, அங்கிருந்து நீங்கிட்டாரு, பெயர்ந்து நீங்கி ஏதிலார் போல் நோக்கிங்கிறார். யாரோ பாக்குற மாதிரி பாக்குறாராம் தன்னுடைய மனைவி. அந்த ஒரு வார்த்தை திருநீலகண்டத்தின் மீது ஆணையாக என்ன நீங்க தொடக்கூடாது எம்மைன்னு சொல்லிடுச்சுல்ல, எம்மை என்றதனால் மற்ற மாதார் தம்மையும் எந்த மனத்தினும் தீண்டேன்னு சொல்லிட்டார். மத்த எந்த மாதரையும் எந்த பெண்களையும் என் மனசால கூட நான் தீண்ட மாட்டேன்னு சொல்லி திருநீலகண்டத்தின் மீது ஆணைன்னு சொல்லிட்டார். சரி, இப்படியே காலங்கள் ஓடுகிறது. இப்போ ஒரு குடிசை வீடு, இப்போ நம்ம மாடி வீடா இருந்தா கூட ஒரு தீண்ட மாட்டார்னா தண்ணி கொடுக்க கூட ஒரு கை அப்படி தொட மாட்டாராமா. தண்ணி அந்த அம்மா அங்க வச்சிரும், சாப்பாடு அங்க வச்சிரும், அதை எடுத்து சாப்பிட்டு பாரு. இப்படியே தங்களுடைய வாழ்க்கை இளமை காலத்திலிருந்து முதுமை வரைக்கும் வாழ்றாங்க. இதுல இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூகமும் தலைமுறையும் புரிந்து கொள்ள விஷயம் ஒண்ணு இருக்கிறது. அவங்க எப்படி வாழ்றாங்களாம், இப்படி வாழ்றாங்கன்றது அயலறியா வண்ணம் வாழ்ந்தனர் என்று சேக்கிழார் பெருமான் சொல்லுவார். அயலறியா வண்ணம் வாழ்றாங்க. ஒரு சின்ன பிரச்சனைனா கூட வீடு வீட்டுல இருக்கக்கூடிய சண்டைகள் வீதிக்கு வந்து வந்து விடுகிறது. ஆனால் அப்படியெல்லாம் இல்லாமல் வீட்டுக்குள்ள எவ்வளோ விஷயம் நடந்தாலும் இளமை காலம் இருபது வயது தொட்டு அறுபது வயது வரைக்கும் முதுமை காலம் வரைக்கும் ஒரே குடிசை வீட்டுல கைப்படாம கால்படாம கூட வாழ்ந்தார்னா அந்த திருநீலகண்டத்தின் மீது அவர் கொண்ட அந்த பற்று, இந்த ஆணைக்கு எவ்வளவு பெரியதா இருக்கும். இல்லறத்திலே நல்லறமாக வாழக்கூடியவரா வாழ்றாரு. அந்த ஊர்ல யாருக்குமே அப்படி வாழ்றது தெரியாது. ஆண்டவர் நினைத்தார், சிவபெருமான் நினைத்தார், இதை எப்படியாவது வெளியே கொண்டு வரணும்னு என்ன பண்ணாரு, ஒரு அடியவர் வேடமிட்டு வரார். அடியவர் வேடத்தோடு ஒரு திருவோடு ஒன்னே திருநீலகண்ட நாயனார் கிட்ட கொடுத்துட்டாரு போற வழியில. இது ஒரு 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 முக்கியமான ஒரு திருவோடு. இந்த முக்கியமான திருவோட்டுக்கு சிறப்பு இருக்கிறது. பொன் பொருள்கள் எல்லாவற்றை விடவும் சிறந்தது. இது நான் மேல போயிட்டு வர்றதுக்குள்ள சிறிது காலம் கழித்து வரேன், இந்த ஓட்டை பத்திரமாக பார்த்து கொள்னு கொடுத்துட்டு போறாரு. சரி, இவரும் கொடுத்துட்டாரா? இவரு என்ன பண்றாரு, இந்த ஓட்டை திருவோட்டை எடுத்துட்டு போய் ஒரு பொட்டியில வச்சு பத்திரமா மூடிட்டாரு. ஏன்னா அவர் கேட்கும் போது கொடுக்கணும்ல. கொடுத்த உடனே பெருமான் அவர்கள் செல்கிறார். பெருமான் போனதையுமே ஓட்டை மாயமா மறைச்சு வச்சுட்டாரு. திருவிளையாடல் செய்யணும்ல, சோதிக்கணும்ல. சரி, ஓடு வந்து மறைய வச்சுட்டாரு. மறைந்த ஓடு ஒரு கொஞ்ச நாள் கழித்து என்ன பண்றாரு, மீண்டும் வருகிறார். வந்த உடனே என் ஓடு எங்கேப்பா, என் ஓ ஓடை ஓட்டை கொடு அப்படின்னு கேட்கிறார். ஓடு எப்படி இருக்கும்? இவர் தான் வச்ச இடத்துல இருந்து மாயமா மறைச்சிட்டாரு. ஓடை போய் திறந்து பார்க்கிறாரு. அடியார் அடியார் பெருமக்களே நில்லுங்கள், நான் ஓட்டை பார்க்கிறேன், ஓட்டை எடுத்துட்டு வரேன்னு போறாரு. பார்க்கிறாரு, ஓடு கிடையாது, மறைச்சிட்டாரு. சரி, மறைந்து விட்டது. என்ன பண்றாரு, வராரு வெளியே. ஐயோ காணவில்லையே, எங்க எங்கே போய்விட்டது இந்த ஓடு என்று கேட்கிறார். இந்த மாதிரி நடந்ததெல்லாம் சொல்றாரு. அப்போ அவர் நம்பல. இல்ல இல்ல, நீ திருடி இருப்ப, என் ஓட்டை நீ தான் திருடிட்ட, பொன்னை விடவும் இது நவரத்னங்களை விடவும் இது முக்கியமான ஒரு ஓடுன்னு சொன்னல, அவ்வளவு சிறப்பம்சம் இருக்குன்னு சொன்னல, நீ தான் திருடி இருப்பேன்றாரு. அப்பா, நான் திருடுபவன் அல்ல, நான் எல்லாருக்கும் என்னால் முடிந்த கைங்கரியத்தை என்னால் முடிந்த திருவோட்டை நான் கொடுத்துட்டு இருக்கிறேன் இலவசமா. அப்போ என்ன பண்றாரு, நான் என்னுடைய புதிய ஓடு கூட கொடுக்குறேன்னு சொல்றாரு. அதெல்லாம் அதெல்லாம் முடியாது, இவர் தான் சோதிக்கிறதுக்காக வந்தாச்சு, அதெல்லாம் முடியாது, நீ எனக்கு ஏன் ஓடுதான் வேணும்னு கேட்கிறாரு. சரி, உன் ஓடு இல்ல, சபைக்கு போலான்னு தில்லைவாழ் அந்தணர்கள் கிட்ட போயாச்சு. தில்லைவாழ் அந்தணர்கள் ஞானத்தாலும் அறிவாலும் சிறந்து விளங்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அந்த அந்தணர்களின் அவையில இவர் ஒரு இதை வைக்கிறார். என்னது, நான் அந்த ஓட்டை கொடுத்தேன்ப்பா, அந்த ஓட்டை வந்து இவ இவர் இதை பண்ணிட்டாரு, திருடிட்டு போயிட்டாரு, அது ரொம்ப முக்கியமானதுன்னு நான் சொல்லியே கொடுத்தேன், அதனாலதான் இதை எங்கேயும் எடுத்துட்டு போயிட்டாரு போலன்னு சொல்லி காணம்னு சொல்லி இப்ப நம்ம சொல்ற கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. சுப்ரீம் கோர்ட் ஹைகோர்ட் மாதிரி அது ஒரு தில்லைவாழ் அந்தணர்களில் இருக்கக்கூடிய இடம் தான் ஹைகோர்ட் அது. சரி சரி, இப்படி சொல்றாருல்ல, நான் தான் எடுக்கவே இல்லை, அது எங்க போச்சுன்னே தெரியலன்னு சொல்றாருல்ல. சரி, தன் மனைவி பிள்ளை கரம் பிடித்து சத்தியம் பண்ணி சொல்லு, நான் வந்து நம்புறேன்றாரு. இந்த இடத்துலதான் இவர் தொடக்கூட மாட்டாரு. எம்மை தீண்டு விராயின் திருநீலகண்டம்னு சொன்னதுக்கு எம்மை என்றதனால் மற்ற மாதார்தம்மையும் எந்த மனத்திலும் தீண்டேன்னு இவர் வார்த்தைக்கு சொல்லல, வாழ்க்கை முழுவதும் வாழ்ந்திருக்கிறாரு. வாழ்ந்ததுக்கு அப்புறம் எப்படி சத்தியம் பண்ண முடியும்? அதெல்லாம் முடியாது முடியாதுன்னு சொல்றாங்க. அப்பதான் அங்க இருக்கிற எல்லாருக்கும் சந்தேகம் வருது, நீ எல்லாருக்கும் இப்படி இப்படி செய்திட வேண்டியதானே, வயசான கிழவனி வயதாயிடுச்சு, இந்த பாட்டியோடைய கையை பிடிச்சி சத்தியம் பண்றதுல என்ன உனக்கு இருக்க போகுதுன்னு சொன்னாரு. இல்ல இல்ல, இந்த மாதிரி எங்களுக்குள் ஒரு சத்தியம் நடந்தது. இந்த நிகழ்வுகள் எல்லாம் சொல்றாரு.
நிகழ்வுகளை சொன்னதுக்கு அப்புறமா இந்த மாதிரி எங்களுக்குள்ள இந்த சத்தியம் நடந்ததுனால நாங்கள் அன்று முதல் இன்று வரைக்கும் ஒருவரை ஒருவர் தொடாமல் வாழ்கிறோம் அப்படின்னு சொன்னார். இந்த ஊரே ஆச்சரியப்பட்டு போயிடாங்க. என்னப்பா ஒரு குடிசை வீட்டுக்குள்ள கணவன் மனைவியா வாழ்றீங்க, ஒரு ஒரு தீண்டல் கூட ஒரு ஒரு சின்ன நகம் கூட படாத அளவுக்கு நீங்க வாழ்ந்திருக்கீங்களே, பேர்பட்ட அந்த நாமத்தின் மீது பக்தின்னு ச சொல்றீங்களேன்னு சொல்லி சரி என்ன பண்றாரு, சரி குளத்துல சரி சத்தியம் தான் பண்ணல கையை தொட்டு இந்த குளத்தில் ஒரு குச்சியினுடைய முனையை நீ பிடித்து கொண்டும் இன்னொரு முனையை நீங்க பிடிச்சுக்கிட்டு முழுகி எழணும்னு சொல்லிட்டாரு. சரி ஒரு குச்சியினுடைய முனையை பிடித்து கொண்டு அவர் முனையை அந்த அந்த அம்மாவுடைய முனையை பிடிச்சுக்கிட்டு குளத்தில் மூழ்கி எழுகிறார்கள். அவர்கள் மூழ்கும் போது அந்த வயது அறுபது வயது, கிட்டத்தட்ட அறுபது வயதுக்கு மேல் முதியவர் கோலத்தில் மூழ்கியவர்கள் எந்த காலத்தில் இந்த நாமத்தின் மீது சத்தியம் செய்தார்களோ அந்த பருவத்தில் எழுந்து நிற்கிறாங்கப்பா. அப்படியே அந்த இளமை தோற்றத்தோடு எழுந்து நிற்கிறாங்க அந்த குளத்தில் மூழ்கியவர். அந்த அடியார் மறைந்து விட்டார். வானத்தில் சிவபெருமான் காட்சி தந்து, அப்பா என் மீது கொண்ட இந்த சத்தியத்தினால், என் நாமத்தின் மீது கொண்ட சத்தியத்தினால் உன் இளமை முழுவதும் இழந்து விட்டாயே, நீ இந்த இளமை காலம் முழுவதும் வாழ்ந்து விட்டு முதுமை பருவத்தில் என் அடியை சேர்வாயாக என்று சொல்லிவிட்டு மறைகிறார். ஓ இந்த நாயன்மார் அதற்கு பிறகு வாழ்ந்து இறைவனின் பாதங்களை அடைந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள் ஒருவராக மாறிய வரலாறு தான் இந்த வரலாறு. இப்ப இந்த வரலாறுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஒரு சத்தியம் செய்த ஒரு நாமத்தின் மீது செய்த அந்த சத்தியத்திற்காக வாழ்நாள் முழுவதும் தன்னுடைய இல்லறத்தை கூட நல்லறமாக நடத்தியவர் திருநீலகண்டர். அயலறியா வண்ணம் வாழ்ந்தனர். குடும்பம் என்பது மற்றவர்கள் தெரியும்படி இந்த பிரச்சனைகளை எல்லாம் வைக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு செய்தியை சொல்லக்கூடியதா இருக்கிறது. இறைவனை நீங்கள் வழங்கினார். இப்போ இழந்து போன இளமையை யாராலும் பெற முடியாதுன்னு தான் நம்ம சொல்லுவோம். நம்ம யாராலும் பெற முடியாதது இழந்து போன இளமை. அப்படிப்பட்ட அந்த இழந்து போன இளமையை கூட பக்தி என்கின்ற ஒன்று உன்னிடத்தில் இருந்தால் நிச்சயம் உன்னுடைய அந்த பக்திக்கு இணங்கி இழந்த இளமையையும் பெற முடியும் என்பதனை சொல்லக்கூடிய வரலாறு தான் இந்த வரலாறு என்று சொல்லி, இறைவனின் மீது அதீதமான அந்த நாமத்தின் மீதும் நாம் வைத்திருக்கக்கூடிய பற்றும் இருந்தால் நிச்சயம் அந்த முக்தி நிலையை அடையலாம், அவர் பாதத்தை அடைய முடியும் என்று சொல்லி இவருடைய வரலாற்றிலிருந்து நாம் நாம் தெரிந்து கொள்ளக்கூடியது எது என்றால் பக்தி, அது முக்திக்கான வழி. நன்றி, வணக்கம்.